School attention. இனிதே தொடங்குகிறது நம் பள்ளியின் விழா. இந்த விழாவிற்கு நமது பள்ளி மேலாண்மைக்குழுடைய உறுப்பினர் ஐயா KPK Panaiyappan ஐயா அவர்கள் தலைமையிலும், பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அவர்கள் முன்னிலையிலும் நமது நான் அழைக்கிறேன்.
தமிழ்த்தாய் வாழ்த்து.
அடைங்க மேலே கொடியை பிடிங்க.
உறுதிமொழி. ஒருமைப்பாட்டையும் பேணிக்காத்து வலுப்படுத்த செயல்படுவேன் என்று நான் உளமார உறுதி கூறுகிறேன். ஒருபோதும் வன்முறையை நாடேன் என்று சமய, மொழி, வட்டாரம் முதலியவை காரணமாக எழும் வேறுபாடுகளுக்கும் பூசல்களுக்கும் ஏனைய அரசியல், பொருளாதார குறைபாடுகளுக்கும் அமைதி நெறியிலும் அரசியலமைப்பின் வழியிலும் இன்று தீர்வு காண்பேன் என்று நான் மேலும் உறுதி கூறுகிறேன்.
சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது பேரூராட்சி தலைவர் அவர்கள், அனைத்து கவுன்சிலர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம் பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு வருக என வரவேற்கிறோம். நம் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர், நம் பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள சென்ட் டேனியல் லயன்ஸ் சங்கத்தின் உறுப்பினர்கள் தலைவர் பொருளாக வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
79வது சுதந்திர தின விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 79வது சுதந்திர தினத்திற்கு வருகை தந்துள்ள துணைத் தலைவர், கவுன்சிலர், லயன்ஸ் கிளப் தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள், இங்கு வருகை தந்துள்ள பெற்றோர்கள், மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். போன ஆண்டை விட இந்த ஆண்டு நம்ம ஸ்கூல் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய போகுங்கிறத இப்ப நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். போன வருஷம் வந்து சொன்ன கோரிக்கைகளை கொஞ்சம் நிறைவேற்றி ஆகிட்டு இப்ப நிறைவேற்றப்படுகிறது. நம்ம ஸ்கூலுக்கு தேவை முதல்ல வந்து உள்ள நுழைவுவாயில், அதை வந்து சொன்ன உடனே நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதை உடனே இப்ப பார்க்கறதுக்கு ஏற்பாடு செய்திருக்காங்க. அதே போல ஸ்கூல் மாணவர்களுக்கு உணவு, காலை உணவு திட்டத்துக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, கட்டடம் சரியில்லைன்னு சொன்ன உடனே அதையும் கொடுத்தாச்சு. அடுத்து இந்த பள்ளிக்கு தேவையான கட்டடங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் வரும். நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதுக்கு உறுதுணையாக இருந்து நம் பள்ளிக்கு தேவையான அனைத்தையும் உடனடியாக சரி செய்து கொண்டு வருவார்கள். அந்த திட்டத்தை இதுக்கு நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலோடு இது அனைத்தையும் உங்களுடைய கோரிக்கைகளையும் அனைத்தையும் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மன்னிப்பு.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா, கொஞ்சம் கீழே வைங்க, மூஞ்சி வைங்க.
கோப்பையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கைத்தட்டி உற்சாகப்படுத்தவும். அலங்கரிச்சு எல்லோருமே கேட்டாங்க. அவ்வளவு சிறப்பா நடைபெற்ற கொண்டிருக்கிறது தான் இந்த விழா. இந்த விழாவிற்கு.